ஓம் நமச்சிவாய. அன்பர்களே, Sunlight Astro Multiface Media YouTube channel வழியாக தங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று தை மாதம் 1ஆம் தேதி பொங்கல் திருநாள். எனவே இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைவருக்கும், சப்ஸ்கிரைபர்கள் அனைவருக்கும், மக்களாகிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினம், இன்றைய பதிவில் 2025ஆம் ஆண்டு நடக்கவிருக்கின்ற குரோதி வருஷம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி, ஆங்கிலம் மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனி பகவானாகப்பட்டவர் சனிக்கிழமை அன்று அமாவாசை தினத்தன்று கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்பேற்பட்ட சனி பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு? இன்றைய தினம் மகர ராசிக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி பலன்கள் இந்த பதிவு. கிரக நிலைகளை பார்த்து விடுவோம். சனி பெயர்ச்சி நடக்கும் தினத்தன்று 6 கிரகங்கள் ஒன்று கூடுகின்றன மீனராசியில். முதலில் சனி பகவான் பெயர்ச்சியாகி மீனராசிக்கு செல்கிறார். அவ்விடத்தில் சந்திரனும் வந்து இணைந்து கொள்கிறார். சூரியன் அவ்விடத்தில் இருக்கிறார். ராகு அவ்விடத்தில் இருக்கிறார். சுக்கிரன் அவ்விடத்தில் இருக்கிறார். புதனும் அவ்விடத்தில் இருக்கிறார். நீச்சம் பெறுகிறார் புதன். அதை தவிர ஏப்ரல் மாதம் 3ஆம் தேதி மிதுனராசியில் இருக்கின்ற செவ்வாய் கடகராசிக்கு வந்து நீச்சமடைகிறார். கன்னிராசியில் கேது, ரிஷபத்தில் குரு. குரு கூட 2 மாதங்கள் கழித்து மே மாத இறுதியில் பெயர்ச்சி அடைந்து மிதுனராசிக்கு வந்து விடுகிறார். இன்னும் சில மாதங்களில் ராகு பெயர்ச்சி அடைந்து கும்பராசிக்கு வந்து விடுகிறார். ராகு பெயர்ச்சி அடைந்து கும்பராசிக்கு வந்து விடுகிறார். கும்பராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி அடைந்து மீனராசிக்கு சென்று விடுகிறார். இதுதான் கிரகநிலைகள். தாங்கள் சந்திக்கப் போகின்ற கிரகநிலைகள். அந்த கிரகநிலைக்கு மூலமாக தாங்கள் அடையக்கூடிய பலன்கள் என்ன? மகராசிக்காரர்களே, தங்களை நான் கேட்டேன் என்றால், அட போங்க சார், 7.5 வருஷமாக அடி அடி அடின்னு அடித்து நொறுக்கிக்கிட்டு இருக்காங்க, நாங்கள் என்னத்தை சொல்கிறது அப்படின்னு சொல்வீங்க. 7.5 வருடங்களாக ஏழரை சனியின் பிடியில் சிக்கி தவித்த மகராசி அன்பர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியானது கண்டிப்பாக ஒரு இனிப்பான ஒரு உன்னதமான ஒரு முன்னேற்றமான அனுபவமாகவே கண்டிப்பாக இருக்கும், சந்தேகமில்லை. அடுத்த 2.5 வருடங்களுக்கு எப்பொழுது முதல்? மார்ச் 29ஆம் தேதி முதல் 2025, 26, 27ஆம் வருடம் வரை மிக மிக உன்னதமாக இருக்கும் மகர ராசிக்காரர்களுக்கு. முதலில் ஏழரை சனியின் பிடியிலிருந்து விலகுகிறீர்கள், அதுவே மிகப்பெரிய விஷயம். என்னதான் சனி பகவான் தங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருந்தாலும் அவ்வளவு பலன் தரவில்லை தங்களுக்கு. ஏனெனில் வெறும் சனி பெயர்ச்சி மட்டும் பலனை தந்து விடாது. மற்ற கிரகங்கள், மற்ற இருக்கின்ற 8 கிரகங்களும் துணை புரிந்தால்தான் அந்த சனி பெயர்ச்சியின் பலனை கூட முடியும், குறைக்க முடியும். ஆனால் உங்களுக்கு மற்ற கிரகங்களும் சேர்ந்து சரியான பாடம் கற்பித்து விட்டது. நான் நினைக்கிறேன் இந்த 7.5 வருடங்களில் நல்ல பாடம் கற்பித்து கொண்டிருப்பீர்கள், கற்றுக்கொண்டிருப்பீர்கள். இரண்டுமே நடந்திருக்கும். அதிகப்படியான எதிரிகள் முளைத்திருப்பார்கள், அதிகப்படியான நஷ்டத்தை சந்தித்திருப்பீர்கள், அதிகப்படியான துன்பத்தை சந்தித்திருப்பீர்கள், துன்பங்கள் வந்து சேர்ந்திருக்கும். சில நபர்களை இழந்திருப்பீர்கள், சில நபர்களுக்கு பிரச்சனைகளை சந்தித்திருப்பீர்கள். உடல் ரீதியாக தங்களுக்கு நெருங்கியவர்களுக்கு உடல் ரீதியான பாதிப்பை அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்கள். இவையெல்லாம் சென்ற 7.5 வருடங்களில் நடந்தவை. அதை நினைவூட்ட விரும்புகிறேன். ஏனெனில் தற்பொழுது தாங்கள் அடுத்த 2 மாதங்களில் மகிழ்ச்சியோடு இருக்கலாம், சந்தேகமே இல்லை. சரி, என்ன சார் அப்படி நடக்கப் போகிறது, என்ன நடந்துவிடப் போகிறது புதிதாக என்று தாங்கள் கேட்பது எங்கள் காதுகளில் விழுகிறது. முதலில் சனி பகவான் தங்களுடைய ராசியாதிபதி. இரண்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் கும்பராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருந்த சனி பகவான் மீனராசிக்கு செல்கிறார். தங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடம் தைரிய வீரிய ஸ்தானம், முக்கியமான இடம். 3ஆம் இடத்திற்கு சனி சென்றாலே அது மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்பு. சனி செல்வதோடு மட்டுமில்லாமல் தங்களுடைய யோகாதிபதி என்று சொல்லக்கூடிய 5, 9 கூடிய சுக்கிரனுடன் இணைகிறார். தங்களுடைய 6ஆம் அதிபதி சத்துருஸ்தானாதிபதியான புதன் நீச்சமடைகிறார் அவ்விடத்தில். 7ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் சேர்கிறார் சுக்கிரனுடன். ராகு சம்பந்தப்படுகிறார். ஆனால் அடுத்த 3-4 மாதங்களில் பயிற்சி அடைந்து அவரும் கும்பராசிக்கு வந்து விடுகிறார். 2ஆம் இடத்திற்கு ராகு வந்து விடுகிறார், தனஸ்தானத்திற்கு.
இவ்வாறாக கிரகங்கள் விளையாடுகின்றன. முக்கியமான கிரகம் என்று சொல்லக்கூடிய நான்காம் வீட்டு அதிபதி, நான்காம் அதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் நீச்சமடைகிறார். சில நாட்களில் 3 நாட்களில் நீச்சமடைகிறார். கடகராசியில் உங்கள் ராசிக்கு 7ஆம் வீட்டில். முக்கியமான கிரகம் அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் 3ஆம் வீட்டில் மறைகிறார். இவையெல்லாம் தங்களுக்கு சாதகமான பலன்கள். எனவே மகராசிக்காரர்களுக்கு என்ன சொல்ல வருகிறேன் என்றால், ஒரு 3-4 விஷயங்கள் சொன்னாலே உங்களுக்கு புரிந்துவிடும். நீங்கள் மிகவும் மிகவும் கூர்மையான புத்தி கொண்டவர்கள். ஒன்று சொன்னால் 2 செய்து விடுவீர்கள், கோடு போட்டால் ரோடே போட்டு விடுவீர்கள். அப்பேற்பட்டவர்கள் மகராசிக்காரர்கள். புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள். அரசாங்க தொடர்பில் உள்ளவர்கள், அரசாங்க வேலையில் இருப்பவர்கள் அல்லது அரசாங்க சம்பந்தமான கான்ட்ராக்ட் போக்குவரத்து தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இத்தனை நாட்கள் நஷ்டத்தை சந்தித்திருந்தவர்கள் இனி நிச்சயமாக அடுத்த 2.5 வருடங்கள் லாபத்தை சந்திப்பீர்கள். முதல் விஷயம். அரசாங்க தொழிலில் உள்ளவர்கள் டிரான்ஸ்ஃபர் வேணும், ப்ரமோஷன் வேணும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு கண்டிப்பாக நடக்கும், கிடைக்கும். பெரிய பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட், தொழில் அதிபர்கள், தொழில் முனைவோர்கள், கூட்டணி தொழிலில் இருந்தவர்கள், உற்பத்தியாளர்கள், விவசாயிகள், முக்கியமாக விவசாயிகள், கட்டிட கான்ட்ராக்டர்கள், லேண்ட் ப்ரொமோட்டர்ஸ், அப்பார்ட்மெண்ட்ஸ் பில்டர்ஸ், முக்கியமாக தயாரிக்கக்கூடிய தொழிலில் இருப்பவர்கள், புதிதாக புதிதாக ஒன்றை உருவாக்கக்கூடிய தொழிலில் இருப்பவர்கள், யாராக இருந்தாலும் புதிதாக தயாரிக்கக்கூடியவர்கள், தயாரித்து விற்பனை செய்து கொண்டவர்கள் ஏகப்பட்ட சிரமங்களை சந்தித்திருந்தார்கள். மிகுந்த ஏமாற்றங்களையும் நஷ்டத்தையும் சந்தித்தார்கள். அவர்களெல்லாம் அப்படியே தலைகீழாக இந்த சனி பெயர்ச்சிக்கு பிறகு பெருத்த அளவில் லாபத்தை சம்பாதிக்கப் போகிறார்கள். நீங்கள் 100 ரூபாய் என்று எதிர்பார்த்தீர்களானால் 300 ரூபாய் வரும். 1000 என்றால் 3000, 1 லட்சம் என்றால் 3 லட்சம், 1 கோடி என்றால் 3 கோடி, 10 கோடி என்றால் 30 கோடி, 100 கோடி நீங்கள் ஒரு திட்டத்தை தீட்டினீர்களானால் 300 கோடி சம்பாதிப்பீர்கள். சத்தியமாக, உறுதியாக அடுத்த 2.5 வருடங்களுக்குள். இதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை என்னை பொறுத்தவரை. மகர ராசிக்காரர்கள் கலைநயம் மிக்கவர்கள், திறமைசாலிகள், தன்னம்பிக்கை மிக்கவர்கள், மிக அதிக சுறுசுறுப்புடன் செயலாற்றுபவர்கள். மிக அருமையான காலகட்டம் மகர ராசிக்காரர்களுக்கு.
முக்கியமாக உங்களுடைய யோகக்காரகர் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உச்சமடைகிறார், சனி பகவானுடன் இணைகிறார். காதல் வயப்பட்டிருந்தவர்களுக்கு திருமணம் முடிந்துவிடும் இந்த வருடத்தில். கணவன் மனைவி ஒற்றுமை அதிகமாகும். ஒருவேளை கணவன் மனைவி இருவரும் ஏதாவது கூட்டு சேர்ந்து பார்ட்னர்ஷிப் தொழில் செய்து கொண்டீர்களானால் அது எந்த தொழிலாக இருந்தாலும் பிரசித்தி பெறும். ஒன்றை மட்டும் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள், எந்த சூழ்நிலையிலும் கணவன் மனைவியோ மனைவி கணவனோ விட்டு கொடுக்கக்கூடாது, யாரிடமும் எவரிடமும் எந்த சூழ்நிலையிலும். இதை மட்டும் நீங்கள் காப்பாற்றினீர்களானால் உங்களை பிடிக்க ஆளில்லை இந்த 2 வருடத்திற்கு. வேறு எவரும் தேவையில்லை. கணவன் மனைவி இருவருக்கும் மிக மிக அதிக அளவில் புரிதலை உருவாக்கி கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள். சனி பகவான் ராசியாதிபதி மட்டும்தானே சார், லக்னம் இருக்குது, ராசி இருக்குது, அதெல்லாம் தனிப்பட்ட ஜாதகங்களை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நான் ஒத்துக்கொள்கிறேன். பொதுவாக ஒரு 50-75% வரைக்கும் நீங்கள் வெளியில் வந்து விடுவீர்கள். உங்களுடைய பிரச்சனைகளிலிருந்து வெளியில் வந்து விடுவீர்கள். இதுவரை வாராக்கடன் வந்து சேரும். கடன் வாங்கியவர்கள் திருப்பி கொடுத்து விடுவார்கள். அதை தவிர ஃபைனான்ஸ் தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், பொருளாதாரம் அதாவது பணத்தை மையமாக வைத்து முதலீடு செய்து சம்பாதித்து கொண்டிருந்தவர்களுக்கு எவ்வளவு நஷ்டத்தை நீங்கள் இழந்தீர்களோ சென்ற 2.5 வருடத்தில் அந்த நஷ்டத்தை எல்லாம் ஈட்டி விடுவீர்கள், மீண்டும் சம்பாதித்து விடுவீர்கள். சினிமா தயாரிப்பாளர்கள், சினிமாவை டைரக்ட் செய்பவர்கள், மியூசிஷியன்ஸ், டெக்னீஷியன்ஸ், முக்கியமாக சினிமா தொழில் சம்பந்தப்பட்ட டெக்னீஷியன்ஸ் வாய்ப்புகள் தானாகவே வந்து சேரும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். எவ்விடத்திலும் துவண்டு விடாதீர்கள், மயங்கி விடாதீர்கள், பயந்து விடாதீர்கள். தைரியமாக செயல்படுங்கள். அனைத்து துறையிலும் இருப்பவர்களும், முக்கியமாக கப்பல் சம்பந்தப்பட்ட வாணிபம் செய்து கொண்டிருப்பவர்கள், கப்பலில் ஏற்றுமதியாளர்கள், அவ்வாறு வாணிபம் செய்பவர்கள், பூக்கள், காய்கறிகள், பழங்கள் போன்ற வியாபாரத்தில் மொத்தமாகவும் சில்லறையாகவும் ஏற்றுமதி செய்பவர்கள் போன்ற தொழில் செய்பவர்கள், ஸ்டார் ஹோட்டல் உரிமையாளர்கள், டிராவல்ஸ் நடத்துபவர்கள் முக்கியமாக, அதாவது டிராவல்ஸ்னால் எப்படி கேட்டிங்கன்னா, வெளிநாடு சுற்றுலா கொண்டு செல்பவர்கள், வெளிநாடு சுற்றுலா, உள்நாடு சுற்றுலா, சுற்றுலாத்துறையை மையமாக வைத்து வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்ற மகர ராசி அன்பர்கள் அனைவரும் பெரிய அளவில் லாபத்தை பெறுவார்கள். வாடிக்கையாளர்கள் அதிகமாகலாம், வாடிக்கையாளர்கள் மூலம் வருமானம் அதிகமாகலாம். இவ்வாறாக பலவாறாக தங்களுக்கு அனைத்து விதத்திலும், தாங்கள் செய்து கொண்டிருக்கின்ற அனைத்து விதத்திலும் பெரிய அளவில் லாபத்தை ஈட்டி இந்த 2.5 வருடத்தையும் மிக மிக ஒரு பொற்காலமாகவே மாற்றிவிடுவீர்கள் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. சார், நான் இடம் வாங்கி வச்சுருக்கேன், வீடு கட்டல, இல்லை வீடே இல்லை, எனக்கு சொந்த வீடே இல்லை, வாடகை வீட்டில் இருக்கேன், ஒரு இடம் வாங்க முடியல, ஒரு வீடு வாங்க முடியல, ஒரு லீஸு கூட போக முடியல என்று சொல்லி கொண்டிருந்தவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக இந்த சனி பெயர்ச்சி ஒரு விடுவு காலமாகவே இருக்கும், சந்தேகமே இல்லை. ஆக மொத்தத்தில் இரண்டு விஷயத்தை சொல்லி நிறைவு செய்கிறேன். நீங்கள் எந்த தொழிலில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக தொழிலை மேம்படுத்துவதற்குண்டான வாய்ப்புகள் மிக அதிக அளவில் உங்களுக்கு கிட்டும். இரண்டாவது, பொருளாதார உயர்வு என்பது ஒரு மடங்குக்கு 3 மடங்கு நீங்கள் உயர்வீர்கள் இந்த 2.5 வருடத்தில். கிரகநிலைகள் அவ்வளவு அருமையாக தங்களுக்கு அமைந்திருக்கிறது. மூன்றாவதாக, நீண்ட நாட்களாக மூதாதையர்கள் சொத்து தங்கள் கைக்கு வந்து சேரவில்லை, விற்பனையாகவில்லை, அதில் ஒரு லாபத்தை அடைய முடியவில்லை, தங்கள் கைக்கு வந்து சேரவில்லை என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு நிச்சயமாக இந்த 2025ஆம் ஆண்டுக்குள் அனைத்தும் தங்கள் கைக்கு வந்து சேரும். கேஸு, கோர்ட்டு கேஸு, வில்லங்கம், போக்குவரத்து அனைத்தும் தீர்ந்துவிடும், சந்தேகமே இல்லை. மகர ராசியில் பிறந்தவர்கள் வெளிநாடு சம்பந்தமான தொழிலை மட்டுமே மையமாக வைத்து செய்து கொண்டிருப்பவர்களுக்கு மிக மிக அற்புதமான எதிர்காலம். ஒரு ஐடி ஃபீல்டில் ஒர்க் பண்ணுறாரு, நீண்ட நாட்களாக ப்ராஜெக்ட் கிடைக்கல, வெளிநாடு போகலை என்று ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டே அது நிறைவேறிவிடும். மேற்படிப்பு படிக்க வேண்டும் என்று விரும்புபவர்கள், இளைய சமுதாயத்தினர் வெளிநாடு சென்று மேற்படிப்பு படிக்க வேண்டும் என்று விரும்பியவர்களுக்கும் கண்டிப்பாக இந்த 2025ஆம் ஆண்டு கை கொடுக்க போகிறது. படிப்புக்கும் அறிவுக்கும் முன்னேற்றத்துக்கும் தொழிலுக்கும் மூலதனத்துக்கும் சொத்து சுகம் வாங்குவதற்கும் வாகனங்களில் பயணிப்பதற்கும் வாகனங்கள் வாங்குவதற்கும் என அனைத்து விதத்திலும் இந்த சனிப்பெயர்ச்சியானது கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு செல்கின்ற சனிப்பெயர்ச்சியானது மிக பெரிய அளவில் தங்களுக்கு கை கொடுக்கப் போகிறது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள். ஒரே ஒரு பரிகாரத்தை மட்டும் சொல்லி நிறைவு செய்கிறேன்.
மகர ராசி என்பவர்களுக்கு பெற்றிருக்கின்ற நட்சத்திரங்கள் என்னவென்று தெரியுங்களா? உத்திராடம் 3 2 3 4 பாதங்கள், திருவோணம் 4 பாதங்கள், அவிட்டம் 2 பாதங்கள். எது எப்படி இருந்தாலும் இரண்டு விதமான உங்களுக்கு எது பிடிக்கிறதோ அதை செய்து கொள்ளுங்கள். ஒன்று, வருடத்துக்கு ஒரு முறை ஒன்று திருப்பதி சென்று வாருங்கள், அல்லது திருச்சி ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாதரை சென்று வழிபட்டு வாருங்கள். இரண்டு, அம்மன் கோயில் தனியாக மூலஸ்தானம் அம்மன் கோயிலாக இருக்க வேண்டும். சமயபுரம், உதாரணத்துக்கு சமயபுரம், அது போன்ற கோயில் எவ்விடத்தில் இருந்தாலும் இந்த 2.5 வருடத்தில் ஒரு முறையாவது, 2 முறையாவது, 3 முறையாவது தரிசனம் செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய தடைகள் அனைத்தும் விலகி மிகப்பெரிய அளவில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் என்பதை இதன் மூலம் சொல்லிக் கொள்கிறேன். இதை பின்பற்றி வாருங்கள். உங்களுடைய முன்னேற்றத்தை சந்திப்பீர்கள். ஒரு பொற்காலத்தையே சந்திப்பீர்கள். மிக பெரிய அளவில் வெற்றியடைந்து வளர்ச்சியடைவீர்கள் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். புரிந்து கொள்ளுங்கள், புரிந்து செயல்படுங்கள் மகர ராசி அன்பர்கள். நன்றி, வணக்கம்.
Sunlight Astro சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும்.